பேய்பாஸ் வீட்டில் புதிய கண்டஸ்டன்டாக முதல் நாள் வந்த ஜெசிகாவின் தந்தையார் வருகிறார். அதே சமயத்தில் பத்திரகாளி குடும்பத்திற்கு வரவேண்டிய 1,00,000 ரூபாயை சிங்கம் எடுத்துக்கொண்டு கந்துவட்டி பெருமாள் அடியாட்களை அடித்துவிட்டு அப்பணத்தினை பத்திரமாக பத்திரகாளி குடும்பத்திற்கு கொடுத்துவிட்டு சென்று விடுகிறது. எலை, என்ன ஆச்சுல உங்களுக்கு? என்ன ஆச்சு?
அண்ணாச்சி, சிங்கம் சிங்கம் அண்ணாச்சி.
என்னது சிங்கமா? என்னடா சொல்றிய?
ஐயா, வழி விடுங்க, வழி விடுங்க.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நேற்று நள்ளிரவில் பழையனூர் பழைய பாளைய கிராமத்தில் ஒரு முதியவர் அவரது வீட்டின் முன்பே தூங்கிக் கொண்டிருந்தார். தூங்கிக் கொண்டிருந்த முதியவரை சில மர்ம நபர்கள் தாக்கி அவர் இறந்துள்ளார். அத்தகவலை அறிந்த போலீசார் அப்பகுதியை தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். ஏ ஆண்டவா, நடு ராத்திரியில இப்படி ஒரு சம்பவம்லாம் நடக்குதா?
டாய் முனியாண்டி, டாய் முனியாண்டி, டாய் டாய் டாய், என்னடா குடும்பத்தோடு உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கியலா? வெளிய வாங்கடா பயந்தாங்கோழிகளா. சிங்கத்தை அனுப்பி எங்க ஆளுங்களை அடிப்பட வச்சுட்டு இப்ப குடும்பமா உட்கார்ந்து டிவில நியூஸ் ஆடா பார்த்துட்டு இருக்கிய, வெளிய வாங்கடா.
ஐயா முனியாண்டி, வேண்டாயா, போகாத.
என்ன என்ன வீட்டு முன்ன நின்னு கத்திட்டு இருக்கா?
கத்திட்டு இருக்காவா? என்னல மரியாதைலாம் குறையுது.
இந்தா, இன்னைக்கு வர வேண்டிய 1,00,000 ரூபா புடிச்சுக்க. நாளைக்கும் இதே மாதிரி 1,00,000 வரும், வந்து வாங்கிக்க. இன்னும் 18 நாள் இந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டேன்னா உன்கிட்ட வாங்கின கடன் முடிஞ்சிரும். நாளைக்கும் பணம் வரும், இதே மாதிரி வந்து வாங்கிட்டு போ.
ஐ டாய் டாய், பணத்தை கொடுக்க கொடுக்க அந்த முனியாண்டி பயலுக்கு என் மேல திமிரு அதிகமா வருது. இவ பொண்டாட்டி எங்க போய் சம்பாதிக்கிறாளோ தெரியல. காலங்காத்தால காக்கா வந்து பணத்தை போடுது, சிங்கம் வந்து பணத்தை போடுது. கண்டுபிடிக்கிறேன்டா, இதையெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் கண்டுபிடிப்பேன்டா. நிச்சயம் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்சே தீருவேன்.
ஐந்தாம் நாள் காலை 8 மணி. இதோ இதாங்க ஐயா மைக்ரோவேவ் ஓவனு. இதோ இந்த மைக்ரோவேவ் ஓவன்ல தான் உங்க புள்ள பிரெஞ்சு பிரைஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டா.
என்ன எக்காரணத்தை கொண்டு வயித்தை மட்டும் காலி பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி அந்த பேய் பாஸ் வீட்டுல இருந்து ஏதோ மறுபடியும் ஏதோ டாஸ்க்னு தருவானுவ. நாம வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டா தான் துணிச்சலோட அந்த பேயை எதிர்கொள்ள முடியும்னே.
ஆ புரிஞ்சதுமா. Microwave oven, please provide me French fries and some fried chickens.
இந்த மைக்ரோவேவ் ஓவன் இருக்கிற வரைக்கும் நமக்கு சோத்துக்கு பிரச்சனை இல்லை. தினமும் சுட சுட மட்டன் கறி தோசை தான் போ. தோசை கறி குழம்புன்னு வீட்டில் சுடுறதுக்கு எம்புட்டு நேரம் ஆகும். ஆனா இது ஒரு செகண்ட்ல சுட்டு தந்துருது.
எனக்கு இங்க சுலபமா சோறு கிடைக்கு. ஆனா என் வீட்டுல இருக்கிறவையெல்லாம் என்னடி சுட்டு சாப்பிடுறாவளோ? எங்க வீட்டுல யாரு சோறாக்கி தருவா? என் மருமவ இருக்கிற வரைக்கும் சமையல் கட்டுக்கே போகாம இருந்தேன். இப்ப ஒத்தாளா அம்புட்டு வேலையை செய்ய முடியல.
காலு, காலு, காலு! காலுல சுட்டுட்டேன், காலுல சுட்டுட்டேன்.
என் மருமவ இல்லாம என்னால ஒரு பச்சை காப்பி கூட வச்சு குடிக்க முடியல. என் மருமவளே எங்க போனாலும் சீக்கிரம் வந்துருமா. எக்ஸாம் பேப்பர் டிஸ்ட்ரிபியூஷனா? ஏற்கனவே எங்க அம்மைய காணும்னு டென்ஷன்ல இருக்கேன், இப்போ இது வேறயா?
யா சுக்கி, நீ இந்த பரீட்சையில நல்லா எழுதிருக்கியாப்பா? ஆமாப்பா, ராத்திரி முழுக்க படிச்சேன்னு சொன்னியே, இந்த பரீட்சையில நீ நல்லா எழுதினியாப்பா?
அம்மா வேற எங்க இருக்காவளோ தெரியலையே.
ஏ பாப்பாத்தி, என்னப்பா நாம இவகிட்ட பேசிட்டு இருக்கோம், இவ தனக்குத்தானே என்னமோ பேசிட்டு இருக்கா.
சுக்கி, சுக்கி,
சுக்கி, சுக்கி,
என்ன என்ன சொல்லுங்கடி.
ஏ சுக்கி, என்னப்பா ஆச்சு உனக்கு? நீ என்னப்பா யோசிச்சுட்டு இருக்கா? ஆமாப்பா சுக்கி, உனக்கு என்னப்பா ஆச்சு? ஏன்பா காலையில இருந்து டல்லாவே இருக்கா?
அடியே பூமாரி, 4 நாளா எங்க அம்மைய காணோமடி. எங்க அம்மா எங்க போனாவளோ தெரியல, எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம். என்னப்பா சொல்றா, ஆண்டிய காணுமா? ஆமாடி, எங்க அம்மா எங்க போனாவ எங்க இருக்காவனே தெரியல. யா சுக்கி, அழாதப்பா, உங்க அம்மா சீக்கிரமா கிடைச்சிருவாவ. ஆமாப்பா, அழாதப்பா, உங்க அம்மா கண்டிப்பா கிடைச்சிருவாவ. Students
silence, students silence.
ஏய், என்னப்பா கிளாஸ் டீச்சர் வராம பிரின்சிபல் சார் வந்திருக்காரு? அதானே, பிரின்சிபல் சார் எதுக்கு வந்திருக்காரு?
பிள்ளைகளா, உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கேன். இந்த விஷயத்த நான் ரொம்ப மன வருத்தத்தோடு சொல்றேன். நேத்து ராத்திரி உங்க கிளாஸ் டீச்சர் ரோஸ் மேடம் அவங்க வீட்டில் ஆக்சிடென்டலா தவறி கீழே விழுந்துட்டாங்க.
என்ன?
ஆமா பிள்ளைகளா, உங்க கிளாஸ் டீச்சர் ரோஸ் மேடம் கொஞ்சம் சீரியஸான கண்டிஷனோடு தான் ராகவேந்திரா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறாங்க. உங்க கிளாஸ் டீச்சர் சீக்கிரம் குணமாகணும்னு எல்லாம் வல்ல இறைவன் கிட்ட ப்ரே பண்ணுங்க.
கிளாஸ் டீச்சருக்கு என்ன ஆச்சு?
அதனால உங்க கிளாஸ் டீச்சர் சீக்கிரம் குணமாகணும்னு இறைவன் கிட்ட வேண்டிக்கங்க. ரோஸ் டீச்சர் திரும்பி இங்க வர்ற வரைக்கும் உங்க பக்கத்து கிளாஸ் டீச்சர் தான் இனி உங்களோட கிளாஸ் டீச்சர். பக்கத்து கிளாஸ் டீச்சர் சீக்கிரம் வந்துருவாவ, அது வரைக்கும் புஸ்தகத்தை எடுத்து படிங்க பிள்ளைகளா.
இன்னைக்கு ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சதும் நாம நம்ம கிளாஸ் டீச்சரை போய் ஹாஸ்பிடல்ல பார்த்துட்டு வருவோம்ப்பா. கண்டிப்பா பார்த்துட்டு வரலாம் டி. பூமாரி, சீக்கிரம் போப்பா, பிறகு ஹாஸ்பிட்டல் விசிட்டிங் டைம் மூடிற போறவ. சரி சுப்புலட்சுமி, வேகமா தான் போறேன்.
என்ன பிள்ளைகளா எல்லாரும் கூட்டமா வந்திருக்கீங்க, யாரை பார்க்கணும்? எங்க கிளாஸ் டீச்சர், அவங்க பேரு ரோஸ், அவங்கள பார்க்க வந்திருக்கோம். ஓஹோ, அந்த டீச்சர் கேஸா? அவங்க ரூம் நம்பர் 404ல இருக்காங்கம்மா. ஆனா அவங்கள நீங்க பார்க்கறதுக்கு அனுமதி இல்லையே. என்னது, அனுமதி இல்லையா? ஆமாம் பிள்ளைகளா, உங்க கிளாஸ் டீச்சர் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறாங்க. அவங்களால அதிகமாலாம் பேச முடியாது. அதனால வேணா நீங்க அவங்கள பார்த்துட்டு மட்டும் வேணா வாங்க. ரொம்ப thanks nurse அக்கா. பிள்ளைகளா, அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா டிஸ்டர்ப் பண்ண கூடாது.
ஏழை டாக்டரே, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. என்னோட ரெண்டு அடி ஆட்களையும் சீக்கிரம் குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பணும்.
ஏலா, நான் என்ன டாக்டரா இல்ல மந்திரவாதியாளா? காயங்கள்னா குணமாறதுக்கு கொஞ்ச நாள் எடுக்கதான் ஆகும். முதல்ல என் சட்டையில இருந்து கையை எடுடே, இல்லைன்னா போலீஸ கூப்பிட வேண்டி வரும்.
ஏய், நான் யாருன்னு தெரியும்ல, கந்து வெட்டி பெருமாள், ஜாக்கிரதையா இருந்துக்க.
செக்யூரிட்டி, செக்யூரிட்டி, ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள ரவுடி எல்லாம் யாரு உள்ள விட்டது?
ஏய் மொட்டை, நில்லையா நில்லு. இவியலா? நீயா? நீ அந்த முனியாண்டியோட மவ தானே?
ஆமா.
ஏய் இங்க பாரு, நாளைக்கு உன் அப்பா 1 லட்சம் ரூபா தரலன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
ஏய், இவிய கிடக்குறவ வாங்கடி, நாம போவோம்.
கடை வாங்கின பிள்ளைவ கூட என்ன மதிக்கிறது கிடையாது. டேய் முனியாண்டி, சிங்கத்தை வச்சா வீட்டுக்கு பணத்தை அனுப்புறா. பிளான் போடுறேன்டா, நிச்சயம் ஏதோ ஒரு பெரிய பிளானா போடுறேன்.
பிள்ளைகளா, நீங்களா? பிள்ளைகளா, என்ன பார்க்க தான் வந்தீங்களாம்மா? அழாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் கூடிய சீக்கிரம் ஸ்கூலுக்கு வந்துடுவேன். அது வரைக்கும் சப்ஸ்டிடியூட் போட்ட டீச்சர் மூலியமா பாடத்தை நல்லா படிக்கணும் என்ன? Okay ma'am. ஏய் சுக்கி, இந்த வாட்டியும் நீ பரீட்சையில கோழி முட்டை தான் வாங்கியிருக்கா. சாரி மேம், அடுத்த வாட்டி கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன். நீ எல்லாம் ஒரு மார்க்கே எடுக்க மாட்டான், இதுல ஃபர்ஸ்ட் ரேங்க் வேற எடுக்கிறியா? இப்ப பிள்ளைங்களா, நீங்களாம் கொஞ்சம் வெளியே போங்கம்மா, நான் சுக்கி கிட்ட தனியா பேசணும். Okay ma'am, get well soon.
சுக்கி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். ஆ, கேளுங்க மேம். உங்க அம்மா எங்கம்மா இருக்காங்க? அம்மையா? ஏன் டீச்சர்? நேத்து ராத்திரி உங்க பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்ஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தூங்கலான்னு போகும்போது உங்க அம்மா உருவத்துல ஒரு பேய பார்த்தம்மா. என்னது, எங்க அம்மா உருவத்துல பேயா? ஆமாம்மா, அங்க அம்மா உருவத்துல இருந்த பேயை பார்த்து தான் நான் பயந்து கீழே விழுந்துட்டேன். உங்க அம்மைய எங்க இருந்தாலும் பத்திரமா பார்த்துக்கம்மா. எங்க அம்மைக்கு என்ன ஆச்சோ தெரியலையே. கடவுளே, எங்க அம்மா எங்க இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது.